டேய் கிளம்பிட்டேன்டா, சும்மா நைன் கால் பண்ணாத வை.
ஈவினிங் சீக்கிரம் வந்துருவல்ல?
இல்ல மகிமா, ஆஃபீஸ்ல செம ஹெக்டிக் ஒர்க், வர லேட் ஆகும்.
எப்பயுமே இதை தான் சொல்ற. இன்னைக்கு ஒரு நாள் சீக்கிரம் வந்தாதான் என்ன?
மேனேஜர் கிட்ட சொன்னா கேப்பாரா? நீ தான் புரிஞ்சுக்கணும்.
ஒரு தடவைனா பரவாயில்ல, எத்தனை தடவை?
சரி, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ஹே ஒரு நிமிஷம்,
ஹேய், என்னடி பண்ற? ஏய் ஆஃபீஸுக்கு டைம் ஆச்சுடி, ஃபோனை கொடு.
ஒரே ஒரு மீனிங் மட்டும் பாத்துக்கிறேன்.
மீனிங் தெரியாம தான் புக்கு படிச்சிட்டு இருக்கியா?
அப்படியே இவருக்கு மட்டும் எல்லா மீனிங்கும் தெரியும். பே.
சரி சரி, சீக்கிரம் பார்த்துட்டு கொடு.
ம். டேய் என்னடா பார்த்து வச்சிருக்க? How to forget my first love. Ah,
இல்ல, நேத்து நீ தூங்கிட்டு இருந்தியா, போர் அடிச்சது, அதான் எடுத்து சும்மா.
போர் அடிச்சுதா? அப்ப நான் உனக்கு போர் அடிக்கிறேனா?
நான் அப்படி சொல்லவே இல்லடி,
அப்படிதான்டா சொல்ற. என்ன லவ் பண்ணும்போது என்ன சொன்ன?
அவளை மறந்துட்டேன்னு சொன்னேன்.
அவளை மறந்துட்டேன், அவ நினைப்பே வராதுன்னு தானே சொன்ன. ஆனா இன்னும் அவ நினைப்பு உனக்குள்ள இருக்குல்ல?
இல்ல இல்ல மறந்துட்டேன், நீ தூங்கிட்டு இருந்தேன்னு தான்.
தூங்கிட்டேனா உன் நினைப்பு எங்க வேணா போயிடுமா?
எனக்கு ஆபீஸ் டைம் ஆச்சு, மொபைலை கொடு.
ஹே குடு
மகிமா வேணாண்டி, பார்த்தா தினமும் சண்டை தான் வரும்.
குடுன்னு சொல்றல, நான் பார்க்கணும், குடு குடு.
வேணா சொன்னா கேளு, சண்டை தான் வரும். மகிமா வேணா குடு.
ஏய் குடுன்னு சொல்றல, நீ என்னெல்லாம் சர்ச் பண்ணிருக்க நான் பார்க்கணும்.
சொன்னா கேளு, அதை பாத்தினா தேவையில்லாம நமக்குள்ள சண்டை தான் வரும்.
பரவாயில்ல.
ஷோ,
பொண்டாட்டி தொல்லையிலிருந்து தப்பிப்பது எப்படியா? நான் உனக்கு தொல்லையாடா?
என் ஃப்ரெண்டு அவன் சர்ச் பண்ணான். ம்,
உன் ஃப்ரெண்டு சொல்லி கொடுத்ததா நீ இதெல்லாம் பண்றியா?
இப்ப என்ன பார்த்தாலோ
எப்படி எப்படி முந்தா நேத்து நைட்டு நான் டிஃபன் பண்ணிட்டு இருக்கும் போது அவன் யாருக்கும் தெரியாம மேல வந்து உன் போன் எடுத்து சர்ச் பண்ணானாடா? ஏன்டா ஏன்டா அப்படி புழுகுற?
இவ்வளோ கரெக்டா கேட்டினா நான் எப்படி பதில் சொல்லுவேன்?
லவ் பண்ணும்போது என்னெல்லாம் பேசின, ஆனா இப்போ நான் உனக்கு தொல்லையா தெரியறல?
சத்தியமா நான் அப்படி சொல்லவே இல்லையே. நான் அப்படி சொல்லுவேனா?
அப்படிதான்டா நடந்துக்கிற.
போதுண்டி, நான் ஆபீஸ் போகணும், போனை கொடுத்துறேன்.
முடியாது, நான் எல்லாத்தையும் பார்க்கணும்.
ப்ளீஸ் அதெல்லாம் பார்க்காதடி மகிமா.
முடியாது முடியாது, போ.
ஏய் சொன்னா கேளு, ஐயோ புரிஞ்சிக்க மாட்டல மகிமா. இங்க பாரு, ஆபீஸ்லாம் போகணும், ரொம்ப டைம் ஆச்சுடி. ஹலோ, ஐயோமா மகிமா, ஏன்டி இப்படிலாம் பண்ற?
என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் நான் பார்த்தே ஆகணும்.
ஐயோ இல்லடி மகிமா, நான் சொல்றதை கேளுடி, கேளுடி கேளுடி கேளுடி.
இன்னும் எவ்வளவுலாம் என்கிட்ட மறைச்சு வச்சிருக்கியோ தெரியல.
ஏய் கதவை திறடி, ஆபீஸுக்கு டைம் ஆச்சு.
நீ இப்படி பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை சபரி.
ஒருவேளை அதை பார்த்துருப்பாளோ? ஏய் கதவை திறடி.
சீ, என் மூஞ்சிலே முழிக்காத, ப்ளீஸ் இங்க இருந்து கிளம்பு.
அது எல்லாருமே பாக்குறதானடி, இதுக்கெல்லாம் கோவப்பட்டா எப்படி? கதவை திறடி.